இங்க ஒரு வித்தியாசமான முட்டையை பாக்குறாங்க. இதுவும் பொரிஞ்சு வர டைம் போல இருக்கு, நம்ம எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கீழே வைக்கிறாங்க. அதுவும் முட்டையை உடைச்சிட்டு ஒரு அழகான கோழி குஞ்சு வெளியே வருது. ஆனா ஒரு பொண்ணு மட்டும் அது ஒரு மான்ஸ்டர், நம்ம எல்லாரையும் சாகடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருக்க மம்டி வச்சு ஒரு குத்து உள்ளான்னு சொல்லி பாக்குறா. அப்ப பக்கத்துல இருந்தவன் அடைச்சி நிப்பாட்டு, அது பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு, இப்பதான் முட்டையை விட்டு வெளியே வந்திருக்கு, அது போயிட்டு நம்மளை கொல்ல போகுது, அது இதுன்றன்னு சொல்லிட்டு திட்டுறான். ஆனா இந்த பொண்ணுக்கு அந்த கோழி குஞ்சு பார்க்கும் போதெல்லாம் ஏதோ டைனோசர் முகம் கொண்ட வித்தியாசமான ஒரு கோழி குஞ்சு மாதிரி தான் தெரியுது. ஆனா அன்னைக்கு நைட்டு இந்த கோழி குஞ்சு ஒரு பெரிய மான்ஸ்டரா மாறி இவங்க எல்லாரும் சாகடிக்கிற மாதிரி இந்த பொண்ணுக்கு கனவு வருது. இப்ப நடக்க போற விஷயம் இந்த பொண்ணுக்கு முன்கூட்டியே தெரிய வந்ததால கூத்தடிச்சிட்டு இருக்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு, என்னோட கனவுல நம்ம எல்லாம் காட்டுக்குள்ள போறோம், காட்டுக்குள்ள ஒரு முட்டை இருக்கு, அந்த முட்டைக்குள்ள இருந்து வந்தது எல்லாம் நம்மள சாகடிக்குதுன்றா. ஃபர்ஸ்ட் இது கேட்டு எல்லாம் பயங்கரமா சிரிச்சிட்டு மச்சான் போதை இவளுக்கு தலை கேட்டுக்குதுறான்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு தோண்டுனா இவன் சொன்ன மாதிரியே ஒரு முட்டை இருக்கு, அதை இப்பவே அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது ஒரு சாதா கோழியோட முட்டை, அது ஒன்னும் பண்ணாதுன்னு சொல்லிட்டே இருக்கும்போது முட்டை பொரிஞ்சிருது. இப்ப இந்த அழகான கோழி கொஞ்சம் பார்த்ததும் யாருக்கும் கொல்ல மனசே வரல. தண்ணியை குடுக்குறாங்க, அதுவும் குடிச்சிட்டே இருக்கு. அப்ப ஒரு பொண்ணு மட்டும் அதை கொஞ்சம் தொட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிட்ட விரல கொண்டு போறா பாருங்க. டக்குன்னு அது விரல புடிச்சு கடிச்சிட்டு ரத்தத்தை ருசி பார்த்துட்டு காட்டுக்குள்ள வேகமா ஓடி போயிடுது. இதுக்குதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, நம்ம இங்க இருந்து உயிரோட இருப்போமா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரி சூரியன் வேற மறைய போது, பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச பங்களா இருக்கு, நம்ம அங்க எல்லாம் போயிடலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப கேங்ல இருக்க ஒரு லவ்வர்ஸ் மட்டும் ரொமான்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்படி வராங்க பாருங்க. அந்த கோழி குஞ்சு இப்ப மான்ஸ்டரா மாறி எல்லாரையும் சாகடிக்க ஆரம்பிக்குது.